ஆத்தி இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருந்தா அர்ஷத் கான் வந்து டெல்லியோட சோழியை முடிச்சு விட்டுருப்பாரேப்பா. டெல்லியோட சோழியை முடிக்கிறது மட்டும் இல்லாம லக்னோ பிளே ஆஃப்க்கு போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்துருந்திருப்பாரு. கடைசியில இன்னைக்கு மேட்ச் இப்படி ஆயிடுச்சு. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 208 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இது ஒரு பெரிய டார்கெட் தான், இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் லக்னோ வந்து இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்டயே வந்து ஸ்டோனிஸ் பூரான்னு சொல்லிட்டு அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்களே, அதுக்கு தகுந்தாப்புல அவங்களும் விளையாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு லக்னோவோட பேட்டிங்ல வந்து ஆரம்பமே வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். இசாந்த் சர்மா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்து ரொம்ப அழகா கேஎல் ராகுல் வந்து தூக்கிட்டாரு. கேஎல் ராகுலோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அவரோட அடுத்த ஓவர்ல டீகாக்கையும் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டோனிஸ் இருக்காரு, இவர் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா இவரும் அக்சர் பட்டேலோட பால்ல அநியாயமா ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தீபக் ஹூடாவோட விக்கெட்டையும் இசாந்த் சர்மா வந்து எடுத்தாரு. 4 விக்கெட் வந்து போனவனே இனி என்ன ஆக போகுது, அவ்வளவுதான், லக்னோ வந்து மோசமான நிலைமைக்கு வர போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த நிலைமை அப்படியே மாத்துனது வந்து நிக்கோலஸ் பூரான் தாங்க. யார் வேணா வாங்க போங்க, நான் இன்னும் வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. கிடைக்கிற கேப்லாம் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளினாருங்க. இவர் விளையாடுறத பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நிக்கோலஸ் பூரான் இருக்க வரைக்கும் இந்த மேட்ச்ல வந்து உயிர் இருக்கு, கண்டிப்பா வந்து இவர் மேட்சை வந்து வின் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் அநியாயமா நிக்கோலஸ் பூரான் வந்து முகேஷ் குமாரோட பால்ல பெரிய சாட்டை ஆட போறேன்னு சொல்லிட்டு அக்சர் பட்டேலுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையில அந்த கேட்சை பிடிச்சதுக்கு அக்சர் பட்டேலை வந்து பாராட்டி ஆகணும். மனுஷன் வந்து கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். ஆனா பாலை பிடிச்சு அப்படியே வந்து கவுந்துட்டாருங்க. அந்த ஒரு கேட்ச் தான் அப்படியே லக்னோட நிலைமையை வந்து மாத்திருச்சு. அதுக்கப்புறம் நிக்கோலஸ் பூரன் அவுட் ஆனாலும் குருணால் பாண்டியா ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. எங்க இன்னைக்கு லக்னோ மோசமா வந்து தோக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க யாருமே எதிர்பாராத விதமா அர்ஷத் கான் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுத்தாருங்க. நான் பவுலிங் மட்டும் போட மாட்டேன், நான் பேட்டிங்லயும் பட்டைய கலப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் கிடைக்கிற கேப்ல எல்லாம் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளினாரு. ஒரு கட்டத்துல அவர் விளையாடுறத பார்த்து எப்படியும் லக்னோ வந்து கடைசி பால் வரைக்கும் கொண்டு போய் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு யாருமே வந்து சப்போர்ட் கொடுக்காதனால இந்த மேட்சை வந்து டெல்லி 19 ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையில இந்த மேட்சை லக்னோ தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் டெல்லியோட ஸ்டார்டிங் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. இன்னைக்கு இசாந்த் சர்மா வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல 3 விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. இதனாலதான் லக்னோனால எந்திரிச்சு மீண்டு வரவே முடியல. இதே லக்னோவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்து பவர் பிளேல கொஞ்சம் ரன்னை வந்து சேர்த்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை எப்படியாவது வந்து லக்னோ வந்து வின் பண்ணிருப்பாங்க.
ஸ்டார்டிங்ல விக்கெட்டை வந்து பறி கொடுத்ததுதான் இந்த மேட்சை வந்து லக்னோ வந்து தோக்குற நிலைமை வந்து ஆயிப்போச்சு. ஆனா உண்மையிலே என்னதான் இந்த மேட்ச்ல லக்னோ தோத்துருந்தாலும் இன்னைக்கு அர்ஷத் கானை நிக்கோலஸ் புரானை பாராட்டி ஆனுங்க. இவங்க ரெண்டு பேர்னாலதான் மேட்ச் வந்து இவ்வளவு தூரமாவது வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் மாதிரி வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச்ல வந்து ஒரு மோசமான தோல்வியை வந்து லக்னோ வந்து அடைஞ்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ்க்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து லக்னோ வந்து வின் பண்ணிருப்பாங்க. இதனால அவங்க எவ்வளவு தூரம் எஃபோர்ட் போட்டாலும் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாதனால இந்த மேட்சை தோக்குற நிலைமை வந்து ஆயிப்போச்சுங்க. ஆனா இப்ப லக்னோ தோத்ததுனால சிஎஸ்கே ஃபேன்ஸும் ஆர்சிபி ஃபேன்ஸும் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போதுமே எங்களுக்கு, லக்னோ தோத்துட்டாங்களே இனிமேல் கொண்டாட்டத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.